இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தன்னை வெளிப்படுத்தினவர். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 21வது வசனம். கர்த்தர் பின்னும் சீலோவாவிலே தரிசனம் தந்தருளினார். கர்த்தர் சீலோவாவிலே தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்ட போது கர்த்தர் தான் தன்னை கூப்பிடுகிறார் என்பதை அவன் முதலில் அறியாதிருந்தான். ஏனென்றால் அந்த காலத்தில் கர்த்தருடைய வார்த்தை அபூர்வமாயிருந்தது. பிரத்யட்சியமான தரிசனமும் ஒருவருக்கும் கிடைக்கவில்லை. நாமும் பல நேரங்களில் கர்த்தர் நம்மை கூப்பிடுவதை அறியாமல் இருந்து விடுகின்றோம். அவர் வேத வசனங்கள் மூலமாக, ஊழியக்காரர்கள் மூலமாக நம்மிடம் தமது வார்த்தையை வெளிப்படுத்துகிறதை அறியாமல் இருக்கின்றோம். அவர் நம்மோடு பேச விரும்புகின்றார். நமக்கான தரிசனத்தையும் அவருடைய தரிசனத்தையும் நம்மிடம் வெளிப்படுத்துகின்றார். அவைகளை கேட்டு அதன்படி செயல்படும் போது தேவனுடைய தரிசனமும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். தனிப்பட்ட விதத்தில் நமக்கென்று கொடுக்கப்பட்ட தரிசனங்களும் நிறைவேறும். கர்த்தர் சாமுவேலை 3 முறை கூப்பிட்டார். 4வது முறை கர்த்தரே வந்து அங்கே நின்றார். அவர் முன்பு செய்தது போலவே அவர் சாமுவேலே சாமுவேலே என்று அழைத்தார். சாமுவேலோ, கர்த்தாவே பேசும், நான் உமது தாசன், நான் கவனித்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்றான். நம்மை குழப்புகின்ற பலவிதமான வார்த்தைகள் நம்முடைய காதுகளில் கேட்டுக்கொண்டிருக்கும். ஆகையால் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தெளிவாக கேட்க இயலாது. அமைதியாக இருப்போம், ஆண்டவரின் வார்த்தையை கேட்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, அன்று சாமுவேலுக்கு வார்த்தையின் மூலமாக உம்மை வெளிப்படுத்தினீர். இன்றும் எங்களுக்கும் உம்முடைய வார்த்தையை தந்து வெளிப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.